வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத்பட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு பொருள் உருவாகுவது சாதாரண கிடையாது. அதில் குறிப்பாக சினிமாங்கிறது கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி இரவு பகல் பாராமல் சொல்ல முடியாது. ஒரு சீன் எடுக்கிறதுக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எல்லாம் ரெடி ஆகிடும் பல லட்சம் ரூபாயில். டக்குன்னு வந்து சன்லைட் வந்து ஒத்துழைக்காது, டக்குன்னு பேக்கப்னு க்ளோஸ் பண்ணி போயிடுவாங்க. அதே மாதிரி தான் ஒரே ஒரு சீன், அந்த சீனில் வந்து ஆல்ரெடி நடித்த நடிகர் வரல அப்படின்னு வைங்களா, ஒன்றும் பண்ணவே முடியாது. அதே மாதிரி ஏகப்பட்டது அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒரு பட சீன்லாம் வந்து சாதாரண கிடையாது. ஒரு படத்தை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்த்துடுறோம் ஒரு சினிமாவில். ஆனால் அது எடுக்கிறது எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா, சொல்லி மாளாது. பலவிதமான டேக், ஒரு ஐந்து நிமிட படத்தை ஐம்பது நிமிடம் எடுப்பாங்க. அதை கட் பண்ணி எப்படிலாம் எடிட் பண்ணுமோ எடிட் பண்ணி அதன் அடிப்படையில் ஒரு அஞ்சு நிமிஷம் பாடல் இல்லை மூணு நிமிஷம் பாடல், அதுவும் பிடிக்கல தூக்கி எறிஞ்சு புதுசாக எடுக்கக்கூடிய டைரக்டர் இருக்கிறாங்க. பாக்கியராஜ், பாரதிராஜாலாம் அப்படித்தான். பாப்பாரு எடுத்து முடிச்சிருவாங்க, ஒத்து வரலையா எல்லாத்தையும் தூக்கி விசிறி அடிச்சுட்டு புதிதாக எடுப்பார்கள். அந்த மாதிரி அதாவது வந்து ஒரு திருப்தியற்ற ஒரு நிலையில வந்து எந்த ஒரு கலைஞன் வந்து ஏங்கி கொண்டிருக்கின்றானோ அவன் வந்து மிக உச்சத்தை தொடுவான். அந்த மாதிரி வந்து சினிமா மெருகேற்றிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி மெருகேற்றி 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 உருவான படங்கள் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு படமும். அவன் சில படங்கள் அதில் ஆஸ்காருக்கு போகும், சில படங்கள் வந்து தேசிய விருதுக்கு போகும், சில படங்கள் மாநில விருது அளவுக்கு நின்று போயிடும். சில படங்களை பார்த்தா எந்த விருதுக்கும் போகாது, ஆனால் மக்களால் தூக்கி நிறுத்தப்படும். ஒரு தேட்டரில் இரநூறு நாள் முந்நூறு நாள் ஓடும். இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட சினிமாக்கள், இந்த மாதிரி எடுக்கக்கூடிய ஒரு சினிமாக்களை வந்து திருட்டுத்தனமாக டக்குன்னு ஒரு மூணு மணி நேரம் உட்காந்துருந்து அதில் சில நவீன கருவிகள் மூலமாக ஷூட் பண்ணி தேட்டரில் உட்காந்து மற்றபடி இருக்கக்கூடிய தேட்டருடைய சில அதிபர்களுடைய ஒரு தூண்டுதலுக்கு இணையாக இருந்து அவர்களுடைய ஒரு தூண்டுதலின் பேரில் அவர்கள்ட்ட கை காசை வாங்கி இந்த மாதிரி பல விதமாக அடுக்கிட்டே போகலாம். என்ன பண்ணுறாங்க, இணையதளத்தில் வெளியிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி திருட்டுத்தனமாக ஒரு படத்தை படம் பிடித்து விடக்கூடிய சமயத்தில் என்ன ஆகுது, அப்புறம் யார் தேட்டருக்கு போவா? காலையில் தேட்டரில் ரிலீஸு, மத்தியானம் இணையதளத்தில் ரிலீஸு, யார் தேட்டருக்கு போவா? புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் பட அதிபர்களுக்கு வயிறு எப்படி எரியும், நடித்த நடிகர்களுக்கு எப்படி மார்க்கெட் உயரும், நடிகைகளுக்கு எப்படி மார்க்கெட் உயரும், அதில் கஷ்டப்பட்டு இருந்தால் அவங்களுக்கு காசு எப்படி சம்பாதிக்க முடியும், இதெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் கிடையாது. உடனே டக்குனு இணையதளத்தில் விட்டுறது. ஆமாம், விட்டு உடனே அது ஒரு பெருமையின் வெளிப்பாடு. அதில் அதுக்கு ஒரு அமௌண்ட் வச்சுருக்கிறாங்க, வாங்கிட்டு விட்டுறது. இதை எடுப்பதற்குன்னு ஒரு பெரிய குரூப், அந்த குரூப் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அதை எடுக்கணும் அப்படின்னு சின்சியராக பண்ணி அதை பலவிதமாக இன்னைக்கு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப் தான் தமிழ் ராக்கர்ஸ் அப்படின்னு ஒரு குரூப். ஆமாம், ரொம்ப நாளாவே எந்த படம் இருந்தாலும் சரி, ஹிந்தி படமாகட்டும், தமிழ் படமாகட்டும், மலையாள படமாகட்டும், மற்றபடி கன்னடம், குஜராத், எந்த படமாகட்டும், இந்த இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அதை மோப்பம் முடிச்சு போய் எந்த தேட்டரில் அது ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்து அதை உட்காந்து உடனேக்குடனே நவீன கேமராக்கள் மூலமாக திருட்டுத்தனமாக அந்த படத்தை உட்கார்ந்த இடத்துல சீட்டில் உட்காந்து திருடி அதை எப்படி அப்லோடு பண்ணுமோ பண்ணி இணையதளத்தை விட்டுறாங்க. அப்படி விட்டவங்க தான் புதிய இது தமிழ் ராக்கர்ஸ் அப்படின்னு ஒரு குரூப்பு இன்னைக்கு வந்து புடிபட்டிருக்கிறாங்க. அதாவது மே மாதம் வந்து பிருத்திவிராஜ் நடித்த ஒரு படம் குருவாயூர் அம்பல நடை அப்படின்னு. இது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட படங்கள் அவங்க விட்டுருக்குறாங்க தமிழ் ராக்கர்ஸ் அப்படின்னு. அவங்க அந்த குரூப் வந்து பெரிய குரூப்பு. குறிப்பிட்ட ஒரு எத்தனையோ பேர்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, கிடைச்ச மாதிரி தெரியல. அப்புறம் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ண வகையில், சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ண வகையில் போலீஸார் நோட் பண்ணிக்கிட்டே இருந்து திருவனந்தபுரத்திலே பிடிச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா தனுஷ் நடிச்சது சன் பிக்சர்ஸ் ராயன், அந்த படத்தை திருட்டுத்தனமாக கிளிக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு தேட்டரில் உட்காந்து நவீன கேமராக்கள் மூலமாக அப்படியே அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் எப்படின்னு சொல்லி போட்டு பா எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த படத்தை தேட்டர் பிரிண்ட் மாதிரியே தான் இருக்கும், ஆனால் அதுலேயும் வந்து நுணுக்கமாக கரெக்டாக எடுப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தா வந்து தேட்டரில் எடுத்த மாதிரி தெரியாது. அந்த மாதிரிலாம் ஒரு நவீன கேமராக்களை பல லட்சத்துக்கு விலைக்கு வாங்கி இப்படியெல்லாம் திருடக்கூடிய ஒரு குரூப். அதாவது வந்து சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் சட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடு திருடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு பட்டுக்கோட்டையோட பாடல். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல என்ன சட்டம் போட்டாலும் சரி திருடுறவன் திருடிட்டே இருக்காங்களா, அந்த அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து கேரளாவில் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. மதுரையை சேர்ந்த ஸ்டீபன் ராஜ், அவர் வந்து இந்த தமிழ் ராக்கர்ஸ் அப்படிங்கிறதுல வந்து ஒரு அட்மின், அட்மின்னா மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்காங்க அந்த தமிழ் ராக்கர்ஸ் அந்த இணையதளத்துக்கு வெளியிடுறதுக்கு. அதில் வந்து ரெண்டு பேரை பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஆள், அப்புறம் கை காட்டினவன் இன்னொரு ஆளையும் பிடிச்சிருக்கிறாங்க. இன்னும் பத்து பேர்த்துக்கு மேலே இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தமிழ் ராக்கர்ஸ் அப்படிங்கிற அந்த இணையதளம் இன்னைக்கு முடங்காம தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப வருங்காலங்களில் அவர்கள் விடவே கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் எவ்வாறு அப்படிங்கிறத போலீஸார் யோசிக்கணும். ஏன்னா பிறருடைய பொருளை திருடுவது என்பது மிகப்பெரிய குற்றம். அதுலேயே வந்து சினிமாங்கிறது சாதாரண கிடையாது. ஒரு பொருள்னா ஒரு இட்லி, ஒரு தோசை, ஒரு சூட்கேஸு, ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணம் கூட பரவாயில்லைங்க. ஆமாம், அந்த அளவுக்கு சினிமா மதிப்பு மிக்கது, சாதாரண கிடையாது. ஒவ்வொரு சீனா செதுக்கி அப்படியே பொறுமையாக நிதானமாக எடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் பயன்படுத்தி எடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்து சினிமா. அதை டக்குன்னு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் திருடுறாங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு மோசமான நபர்களாக, கிரிமினலாக, குற்றவாளிகளாக இருப்பார்கள். உண்மையிலே மாட்டிருக்கிற மதுரையை சேர்ந்த ஸ்டீஃபன் ராஜ், மற்றபடி ப்ளஸ் ஒரு ஆள் மாட்டிருக்காரு. இன்னும் வந்து மொத்தம் பன்னெண்டு பேர் அந்த குரூப். அந்த பன்னெண்டு குரூப்பு கம்ப்ளீட் பன்னெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணணும். அரெஸ்ட் பண்ணி சைபர் கிரைம் மூலமாக அரெஸ்ட் பண்ணி வெளியே விடவே கூடாது. நம்ம குண்டாஸில் போடணும். குண்டாஸில் போட்டு இழுத்து அடிக்கணும். ஜாமீனும் தரக்கூடாது. கட்டாயமா ஜாமீன் தராத குண்டாஸில் போட்டு பல கோடி ரூபா நஷ்ட ஈடு போட்டு மற்றபடி வந்து பல ஆண்டுகள் சிறையில் அடைக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆத்திரம் இருக்கு, சாதாரண கிடையாது. ஆமாம், ஒரு வெளியீடு என்பது சாதாரண. அப்படிப்பட்ட ஒரு வெளியீடுகளை வந்து சன்னலேசா ரொம்ப சிம்பிளா திருடுறதுங்கிறது உண்மையிலே வந்து யாருடைய இலக்காரம் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதனால வந்து ஸ்டீஃபன் ராஜ் மற்றபடி அவங்களுடைய கூட்டாளிகள் பன்னெண்டு பேர் கூட ஒரு ஆள் அரெஸ்ட் ஆகியிருக்கிறார், ரெண்டு பேர், மிச்சம் பத்து பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்கள அரெஸ்ட் பண்ணி கட்டாயமாக வந்து வெளியே விடக்கூடாது. குண்டாஸில் போட்டு ஜாமீன் இல்லாத ஒரு வழக்கை பதிவு பண்ணி அவர்களை தண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறத எல்லோருடைய விருப்பம். உண்மையிலே இந்த மாதிரி ஒவ்வொரு நபராக கைது செய்யப்படக்கூடிய சமயத்தில் சினிமா அப்படிங்கிறது மீண்டும் கட்டாயமாக வாழும். ஆமாம், எங்கள் காலத்தில் வந்து இந்த டெக்கு மாதிரி சொல்லுவாங்க, அதிலே வந்து திருட்டுத்தனம், அப்புறம் சிடி அது ஒரு திருட்டுத்தனம், இப்படியே போயிட்டே இருந்தது. இப்போ வந்து சமூக இணையதளத்தில் விட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் பென் டிரைவர், இப்படி அந்தந்த நேரத்துக்கு ஒவ்வொரு இது அந்தந்த நேரத்துக்கு ஒரு சில கருவிகளை பயன்படுத்தி திருடர்கள் சினிமாவை திருடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், அவர்களை இன்னும் பல கருவிகளை கொண்டு போலீசார் வேட்டையாட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும். ஆமாம், இது நின்றுவிடக்கூடாது. அந்த குரூப்பை ரவுண்ட் அடித்து, தமிழ் ராக்கர்ஸ் அப்படிங்கிற குரூப்பை ரவுண்ட் அடித்து சட்டத்தை முன்னிறுத்தி கடுமையாக வெளிவர முடியாமல் தண்டிக்க வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.